கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்தில் ஒரு வசனம் பார்க்கிறோம், கனி கொடுக்காத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியில் போடப்படும். இப்போ பாருங்க, நாங்கள் ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இதனுடைய தோட்டம் என்ன நிலவரமோ தெரியாது. பாருங்க, இது வாழை தோட்டம்தான். ஆனால் இதில் கனியே இல்லை. எல்லாம் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை, எல்லாம் பட்டு போச்சு. எல்லாம் சுற்றி பாருங்க, அங்கே எல்லாம் மெதுவாக. இப்போது ஒன்றும் ஒரு வாழை மரம் இதில் கனி கொடுத்தா அந்த தோட்டத்துக்குள்ளே பார்க்க முடியலை. இந்நாட்களில் அநேக கிறிஸ்தவர்களும் இப்படி தான் இருக்கிறாங்க. கனியே இல்லை, வாழ்க்கையில் கனியே இல்லை. ஆவின் கனிகள் இருக்குதாங்க. ஆ ஆவின் கனிகள் அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, ஆ இப்படிலாம் பலவிதமான கனிகளை நான் பார்க்குறேன் இல்லையா? இப்போ அந்த ஆவின் கனிகள் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, வெட்டுண்டு அக்கனியில் தான் போடப்படணும். அப்படின்னா நரக வாழ்க்கை. பேர் கிறிஸ்தவங்களாக இருக்கலாம், ஆனால் அந்த வாழ்க்கை பிசாசுக்கு அடிமையாக இருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. ஆனால் சிலர் கனி கொடுக்கிற மரமாக பாருங்க, இந்த மரத்தை பாருங்க, இவ்வளோ அருமையாக இந்த வாழை மரத்தை பார்க்கும்போது ஆ நல்ல பூவும் காயமாக இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இதே போல தான் நாம் என்ன செய்யணும்? இதே போல தான் நாம் கனி கொடுக்கிறவர்களாக மாறணும். அன்பு, சமாதானம், சந்தோஷம், நீடிய பொறுமை, ஆ தயவு, தாழ்மை, இப்படிப்பட்ட கனிகள்லாம் நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக அவசியமாக இருக்குதுங்க. இதெல்லாம் நீங்கள் இந்த இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு அவசியம். இது எப்படி கிடைக்குதுன்னா, நாம் எவ்வளோ ஆண்டவரோடு கூட இருப்போமோ அவ்வளோது ஆண்டவர் நம்முடைய சுபாவத்தை மாற்றி கனி கொடுக்கிறவர்களாக தேவன் என்ன செய்வார்னா நிச்சயமாக மாற்றுவார். கர்த்தர் தாமே இந்த சிறிய செய்தி மூலமாக கர்த்தர் உங்களை கனி கொடுக்க வைப்பாராக. ஆமேன். God bless you.